வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஒரு வழியாக நகை புடவை எல்லாம் வாங்கி கொண்டு வீட்டிற்கு திரும்பினார்கள் ரோஜாவும் அவள் குடும்பத்தினரும். அதன் பின்பு ரோஜா ஆபீஸிற்கே போகவில்லை. அவள் எதிர்பார்த்த அந்த நாள் மாதங்கள் கடந்து வாரங்கள் கடந்து சில நாட்களும் கடந்து கடகடவென வந்து நின்றது கல்யாண முகூர்த்தம். ரோஜா இத்தனை நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நாள் இன்று அவளுக்காக காத்து கொண்டிருந்தது. மனோஜின் அருகே தான் வாழப்போகும் வாழ்க்கைக்காகத்தான் இத்தனை நாள் அவள் காத்திருந்தாள். அவள் கனவு நனவாகும் நேரம் வந்துவிட்டது. கெட்டி மேல சத்தம் கேட்கும் நேரமும் வந்துவிட்டது. தன் காதல் கள்வனிடம் தன்னை முழுமையாக இழக்கும் நேரமும் நெருங்கிக் கொண்டிருந்தது. விடிந்தால் கல்யாணம் விறுவிறுப்பாக வேலைகள் ஆகிக் கொண்டிருந்தது. திருமணத்திற்கு முதல் நாள் தர்மராஜ் ரோஜாவின் வீட்டிற்கு வந்தார். யமுனாவுக்கும் கங்காவிற்கும் புடவைகள் மற்றும் நகைகள் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார். என்ன மாமா, இதெல்லாம் ஏன் எங்களுக்கு? அதான் என் தங்கச்சிக்கு செய்றீங்கல்ல, அப்புறம் எங்களுக்கு வேற ஏன்? இதெல்லாம் வேண்டாம் மாமா, நீங்க எடுத்துட்டு போங்க என்றாள் கங்கா. இங்க பாருமா, அவ என் வீட்டுக்கு மருமகளை வரப்போறவ, அந்த கடமையை தான் நான் செஞ்சேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் என் தங்கச்சி பொண்ணுங்க தானே, உங்களுக்கு நான் எந்த சீர்சனத்தையும் பண்ணினதில்லையே. இது தாய்மாமன் சீரு, இதைத்தான் நாளைக்கு போட்டுட்டு வந்து நீங்க அங்கே நிற்கணும். அதனால தான் உங்களுக்கு இன்னைக்கே கொண்டு வந்து கொடுக்குறேன் என்றார் தர்மராஜ். இருவரும் அவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். மாமா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. எங்க அம்மா இறக்கல, உங்க ரூபத்துல அவங்கள நாங்க பாக்குறோம் என்றாள் யமுனா. என்ன இது, நல்ல நாள் அதுவுமா சின்ன பிள்ளை மாதிரி கண் கலங்கி நிக்கிறீங்க? இந்த நாளுக்காகத்தானே இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ யாரும் கண் கலங்க கூடாது, சந்தோஷமா எங்களை வழி அனுப்பணும் என்றார் அவர். கண்டிப்பா மாமா, எங்க தங்கச்சி உங்க வீட்டுல வந்து சந்தோஷமா விளக்கேத்துவா. இனி எல்லாரோட வாழ்க்கையும் சந்தோஷமா தான் இருக்கும். எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு மாமா என்றாள் கங்கா. சரிம்மா, எனக்கும் கல்யாண வேலையெல்லாம் இருக்கு, நீங்க பாருங்க, நான் கிளம்புறேன் என்றார். ரோஜாவிடம் வந்தார் தர்மராஜ். ரோஜா, நான் கிளம்புறேன், நாளைக்கு நம்ம வீட்டில் பார்க்கலாம் என்றார். சரிங்க மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அலங்கார பொம்மை போல் இருந்தாள் ரோஜா. கல்யாண கலை கட்டியது. திருமண பெண்ணின் முகம் ஜொலித்தது. அரங்கேற்றம் அனல் பறந்தது. சொந்த பந்தங்கள் சூழ வருகை தந்து நடக்க வேண்டிய கல்யாணம் இன்று குறுகிய வட்டத்திற்குள் நடந்து கொண்டிருந்தது. ராஜி ரோஜா வீட்டிற்கு வந்தாள். என்னடி ரோஜா, நாளைக்கு நேரம் அங்க ஃபர்ஸ்ட் நைட்காக ரெடி ஆயிட்டு இருப்ப என்று கிண்டலுடன் பேச்சை ஆரம்பித்தார்கள். நீ நினைச்ச வாழ்க்கையை அடைய போற, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு தெரியுமா என்றாள் ராஜி. உனக்கு மட்டும் என்னவா, என் கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாலு நாள்லயே இன்னொரு முகூர்த்தம் இருக்கான், அதுலேயே உனக்கு கல்யாணம் வச்சுக்கலான்னு இப்போதான் மாமா சொல்லிட்டு கிளம்புறார் என்றாள் ரோஜா. அதை கேட்டவுடன் கால்களால் கோலமிட்டாள் ராஜி. என்னடி தரைய நோன்ற, உண்மையை தான் சொல்றேன், இப்போதான் மாமா என்கிட்ட சொன்னாரு என்றாள் ரோஜா.
எப்போ வச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்றாள் ராஜி. ராஜி, இதை உன் உதடு தான் சொல்லுது, உள்ளம் சொல்லலையே. உனக்கு சரவணனை விட்டு பிரிஞ்சிருக்க முடியலன்னு உன் முகமே காட்டி கொடுக்குது. வெயிட் பண்ணுடி, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதோ. இன்னும் நாலே நாள் தான் இருக்கு, அதுக்கப்புறம் சரவணன் உன்னைய தூக்கிட்டு போயிடுவாரு என்றாள் ரோஜா. ஆமா ஆமா, அப்படியே தூக்கிட்டு போயிட்டாலும் என்றாள் ராஜி. என்னடி கல்யாணத்தை கைக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு ரொம்ப சலிப்பா பேசுற, வாழ்ந்து முடிச்ச மாதிரி. இனிமேதான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது, நல்லா சந்தோஷமா இருடி, நீயும் இப்போ புது கல்யாண பொண்ணு தான் என்றாள் ரோஜா. இருக்கட்டும் இருக்கட்டும், வாழ்க வளமுடன். சரி ரோஜா வா, உனக்கு நான் மெஹந்தி போட்டு விடுறேன் என்றாள் ராஜி. இல்லடி ராஜி, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் மருதாணி அரைச்சி வச்சிருக்கேன், அதையே போட்டுக்கிறேன், அதுவும் நல்லா தான் இருக்கும் என்றாள் ரோஜா. அதுவும் கரெக்டு தான், மருதாணி அரைச்சி போட்டாதான் அந்த கல்யாணத்துக்கு உண்டான ஃபீலிங்கே வரும் என்றாள் ராஜி. என்னைய பார்த்து காப்பி பண்ணிக்கிறியா ராஜி, நாளைக்கு உனக்கு என்னெல்லாம் வேணும் வேண்டான்னு என்றாள் ரோஜா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி என்றாள் ராஜி. அப்படியே இருவரும் சிரித்து பேசி கொண்டிருந்தனர். இந்த பக்கம் மனோஜும் சரவணனும் கல்யாணத்திற்காக காத்து கொண்டிருந்தனர். சரவணன் மனோஜிடம் போய், ரோஜா வீட்டுக்கு போயிருந்தாலும் அங்க விருந்து வச்சிருப்பாங்க, உன் கூட இருந்து என்ன பிரயோஜனம், ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணியிருந்தாலாவது நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க, என்ஜாய் பண்ணியிருக்கலாம். நீங்க என்னமோ ரகசிய கல்யாணம் மாதிரி பண்றீங்க, எவனுக்கும் சொல்லலை, ஒருத்தனும் வரல. இந்த பேச்சுலர் பார்ட்டின்னு ஒன்று இருக்கும், அதை கூட வைக்க மாட்டேங்கிறியடா என்றான் சரவணன். என்னடா இப்படி சொல்லிட்ட, நீ தாண்டா மாப்பிள்ளை தோழன், கெத்தா வந்து நிக்க வேண்டாமா? ராஜி பெண் தோழி, அதனால அங்க போயிட்டா, நீ ஏன்டா இங்க போகணும்? உனக்கு எதுக்குடா பேச்சுலர் பார்ட்டி, நாளைக்கு ஃபேமிலி விருந்தே வைக்கிறேன் உனக்கு என்றான் மனோஜ். அட போடா, சீதை இருக்கிற இடம்தான் ராமனுக்கு அயோத்தி, என் ராஜி இருக்கிற இடம்தான் எனக்கு என்றான் சரவணன். ரொம்ப நல்லா பேச கத்து இருக்குடா சரவணா என்றான் மனோஜ். கல்யாணத்தன்று முந்தின நாள் இரவு அனைவரும் சீக்கிரமே தூங்க சென்று விட்டனர், விடிந்தால் கல்யாணம் என்பதற்காக. ஆனால் மனோஜுக்கும் ரோஜாவிற்கும் தூக்கம் வரவில்லை. மனோஜ் ரோஜாவிற்கு போன் செய்தான். ரோஜாவும் ராஜியும் ஒரே அறையில் தங்கியிருந்தனர். ராஜி உறங்கிக் கொண்டிருப்பதால் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தாள் ரோஜா. ஹலோ அத்தான் சொல்லுங்க என்றாள். என்ன ரோஜா, என்ன பண்ற? எனக்கு தூக்கமே வரலடி, நீ எப்போ இங்கே வருவேன்னு இருக்கு, மனசு கடந்து அல்லாடுது. நாளைக்கு இந்நேரம் நீ என் கூட இதே இடத்துல இருப்ப, அதை நினைச்சு பார்க்கும்போது தூக்கமே வரலடி ரோஜா. நீ மட்டும் எப்படி தூங்குற என்றான் அவன். யார் சொன்னா நான் தூங்குறேன்னு? நானும் தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ராஜி என் கூட தான் இருக்கா, நீங்க தூங்குங்க தான் என்றாள் ரோஜா. எங்கேடி தூங்குறது, எப்படி தூக்கம் வரும்? நாளைக்கு நீ என் மனைவி, அதை நினைச்சு பார்த்தாலே உடம்பெல்லாம் ஜிவ்வுன்னு இருக்கு, தூக்கமே வரல. பத்தாததுக்கு உன் அண்ணா சரவண என் பக்கத்துல படுத்துட்டு குரட்டை அடிச்சிட்டு இருக்கான் என்றான் மனோஜ்.
சரிங்க, நாளைக்கு மீட் பண்ணுவோம், இப்போ ஃபோனை வச்சிடட்டா என்று ரோஜா கேட்க, நீ என்னடி ஆசையா ஃபோன் பண்ணினா ஃபோனை வைக்கவான்னு கேட்குற என்றான் மனோஜ். ஐயோ அதான் சொல்கிறேன் இல்லைங்க, வெளியிலையும் தூங்குறாங்க, உள்ளேயும் ராஜி படுத்திருக்கா, என்னால் எப்படி பேச முடியும்? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் தானே அங்கே இருக்க போகிறோம், என்ன வேணும்னாலும் பேசலாம், யாருமே கேட்க மாட்டாங்க. இப்போ என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க தான், கோபப்படாதீங்க என்றாள் ரோஜா. சரி சரி நீ தூங்கு, நாளைக்கு கல்யாணத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் என்றான் மனோஜ். அப்படின்னா நீங்கள் என்னைய தூங்க விடணும் அத்தான் என்றாள் ரோஜா. சரி சரி தூங்குடி, குட் நைட், லவ் you என்றான் அவன். ஓகேங்க பாய் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் ரோஜா. ஃபோனை வைத்த பின்பு ரோஜாவின் தூக்கம் போய்விட்டது. நாளை இந்த நேரம் அவருடன் என்று கற்பனையில் மிதந்து கொண்டிருந்தாள். ஒரு வழியாக முகூர்த்த நாள் வந்துவிட்டது. ரோஜா காலை எழுந்து ஆரவாரமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள். அந்த முகூர்த்தத்திற்கு வீட்டில் உள்ள அனைவரும் மற்றும் ரோஜாவிற்கு மிகவும் நெருக்கமான அக்கம் பக்கத்தினர் மட்டுமே அந்த கல்யாணத்தில் கலந்து கொள்ள தயாரானார்கள். ரோஜா எப்பவுமே அழகுதான். இன்று அழகுக்கு அழகு சேர்ப்பது போல் தன்னை கொஞ்சம் மெருகேத்தி கொண்டு அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் சரிந்து விழுந்து விடுவான் மனோஜ். அவ்வளவு அழகாக அலங்காரம் நடந்து கொண்டிருந்தது. கிளம்புவதற்கு முன் ரோஜா அவளின் அம்மாவின் போட்டோவின் முன் வந்தாள். அம்மா, நீ ஆசைப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த நாள் இன்னைக்கு என் வாழ்க்கையில வந்துடுச்சுமா. எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச, இன்னைக்கு எனக்கு கல்யாணமா. எப்பவும் என் கூடவே இருந்து எனக்கு நல்ல வழியை காட்டுமா. நான் நல்லா வாழணும்னு இப்போ நீ என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். போயிட்டு வரேன் என்று அம்மாவை நினைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு அனைவரும் கிளம்பி கோவிலுக்கு சென்றனர். அங்குதான் கல்யாணம் எளிமையான முறையில் நடைபெற உள்ளது. கோவிலில் உள்ள சிறிய அறையில் ரோஜாவை அமர்த்தி வைத்திருந்தார்கள். தேவதை போல் ஜொலித்தாள் ரோஜா. மனோஜ் வீட்டிலிருந்து தன் அம்மாவை வணங்கிவிட்டு கோவிலுக்கு கிளம்பினான் முகூர்த்தத்திற்காக. வந்ததிலிருந்து அவன் கண்கள் ரோஜாவை தான் தேடிக்கொண்டிருந்தது. ஆனால் எங்கும் அவளை காணவில்லை. மேளதாளங்கள் இசைத்து கொண்டிருந்தது. அந்த இடமே கல்யாண கோலம் பூண்டது. இந்த பக்கம் ராஜியும் சரவணனும் இணைந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு அவங்களுக்கு கல்யாணமா நமக்கு கல்யாணமானே தெரியல. நம்ம ரெண்டு பேருமே பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்கோம். இப்போ அப்பா மட்டும் ஓகே சொன்னார்னு வச்சுக்கோயேன், இங்கேயே இப்போவே உனக்கு தாலி கட்டி கையோட கூட்டிட்டு போயிடுவேன். இன்னும் நாலு நாள் பொறுக்கணுமா? என்னால் முடியாது ராஜி, என் மனசை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அடியே முட்டைக்கண்ணி, உன்னை பார்க்க பார்க்க என்னென்னமோ தோணுதுடி என்றான் சரவணன். என்னங்க நீங்க என்ன இப்படி பேசுறீங்க? இப்போ கோவில்ல இருக்கோம், கொஞ்சம் பக்குவமா பார்த்து பேசுங்க, எனக்கே வெக்கமா இருக்கு என்றாள் ராஜி.
என்னோட ஃபீலிங்ஸை தான் நான் சொல்கிறேன், அது கடவுளுக்கும் தெரியும் தானே என்றான் சரவணன். அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது அந்த இடத்திற்கு மனோஜ் வந்துவிட்டான். டேய், கல்யாணம் எனக்குடா, நான் இன்னும் என் கண்ணால் ரோஜாவை பார்க்கவே இல்லை. உனக்கு மனசாட்சியே இல்லையாடா? நீங்க வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ மாப்பிள்ளை தோழன், நீ என் கூட தானே இருக்கணும். நான் உன்னை தேடிக்கிட்டு தெரிய முடியாது, வாடா. ஏமா ராஜி, நீ பெண் தோழி தானே, எங்கே இருக்கா ரோஜா? அவளை விட்டுட்டு இங்கே வந்து என்ன ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் என்றான் மனோஜ் கிண்டலாக சரவணனை பார்த்து. ஐயோ சார், நான் அவரை கூப்பிடலை, அவர் தான் என்னைய கூப்பிட்டாரு. அதான் என்னன்னு கேட்டு போகலான்னு வந்தேன். ரோஜா பத்திரமா தான் இருக்கா, யாரும் அவளை கடத்திட்டு போகல. முகூர்த்த நேரத்துக்கு வந்து நிப்பா, அப்போ பாருங்க நீங்களே பிரமிச்சு போவீங்க. அவ்வளவு ஒரு அழகா இருக்கா உங்க மனைவி. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சார், இன்னும் அரை மணி நேரத்துல உங்க கூடவே தான் கூட்டிட்டு போக போறீங்க, அது வரைக்கும் கூட காத்திருக்க மாட்டீங்களா என்றாள் பதிலுக்கு கிண்டலாக ராஜி. இல்லை ராஜி, நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா தான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். சரி சரி, நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் அங்கே இருக்கேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் அந்த இடத்தை விட்டு சென்றான். ஒரு வழியாக மாப்பிள்ளை பெண்ணிற்கு தனித்தனியாக முறைகள் செய்யப்பட்டு இருவரையும் மணமேடையில் ஏற்றினர். முதலில் மணமேடைக்கு வந்து விட்டான் மனோஜ். பின்புதான் மணப்பெண் மேடைக்கு வந்தாள். ரோஜாவை பார்த்ததும் அவன் கண்கள் விரிந்தது. அவனின் மனம் துடித்தது. அவனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அவள் அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். சம்மங்கி பூவும் ரோஜாவும் கலந்து கட்டப்பட்ட மாலையில் இருந்து வந்த மனமும் பக்கத்தில் அமர்ந்திருந்த ரோஜாவின் மீது வந்த வாசமும் அவனை கிறங்கத்தான் செய்தது. அவ்வளவு நெருக்கத்தில் அத்தனை பேர் முன்னாடி அன்றுதான் முதன் முதலில் ரோஜாவை பார்க்கிறான். அவள் முகம் ஜொலித்து கொண்டிருந்தது. பட்டுப்புடவையில் நறுமணமும் மல்லிகை பூவின் வாசமும் புது ஆபரணங்களின் வடிவமும், ஆகா, அவன் மனம் மயங்கி கிடந்தது. ஐயர் மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்து விட்டார். ஆனால் மனோஜ் ரோஜாவை பார்த்த கண்களை பின்வாங்கவில்லை. வைத்த கண் வாங்காமல் அவளை பார்த்து கொண்டிருந்தான். மனோஜத்தான் ஐயர் சொல்றத திரும்பி சொல்லணுமா? மாமாவுக்கு பாத பூஜை பண்ண சொல்றாரு. நீங்க ரோஜாவையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இனி வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அவ மட்டும்தான் உங்க கூட இருப்பா. இப்போ ஐயர் என்ன சொல்றாரோ அதை கவனிங்க என்றாள் நகைப்புடன் யமுனா. மனோஜ் சிரித்தான். ரோஜாவின் கழுத்தில் கட்டப்போகும் தாலி அனைவரிடத்திலும் ஆசீர்வாதம் வாங்கப்பட்டு ஐயரிடம் கொடுக்கப்பட்டது. கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று ஐயர் சொல்ல மங்கள இசைவாத்தியங்கள் ஒலிக்க ரோஜாவின் கழுத்தில் ஒரு வழியாக தாலியை கட்டிவிட்டான் மனோஜ். தாலி கட்டிய பின்பு அவன் கைகளால் அவள் நெற்றியில் குங்குமத்தை இட்டான். அவளிடம் நெருக்கமாக சென்று காதின் அருகில், என்னால சுத்தமா என்னை கட்டுப்படுத்த முடியலடி ரோஜா என்றான்.
ஏங்க எல்லாரும் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்க, அமைதியா இருங்க என்றாள் ரோஜா. முடிஞ்சாதான் இருப்பேனே, முடியாம தாண்டி சொல்றேன் என்றான் மனோஜ். அதன் பின் அவர்களுக்கு செய்யப்பட வேண்டிய முறையெல்லாம் செய்து விருந்து ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. அனைவரும் விருந்துண்டு சிறப்பாக அந்த கல்யாணத்தை முடித்து வைத்தனர். இப்போது ரோஜா மனோஜின் வீட்டிற்கு செல்லும் நேரம் வந்துவிட்டது. முதலில் ரோஜா வீட்டிற்கு வந்தனர். அவள் அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பாலும் பழமும் அருந்திய பின் மனோஜ் வீட்டிற்கு அனுப்பப்பட்டாள் அவள். அக்கா போயிட்டு வரேன்க்கா என்று அழுதாள் ரோஜா. அவள் அக்காக்களும் சேர்ந்து அழுதார்கள். கவலைப்படாத ரோஜா, அம்மா எப்போ உனக்கு துணையா இருப்பாங்க. மனோஜ் மாதிரி ஒரு பையன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குன்னு நம்ம நினைச்சா பார்த்தோம். இதெல்லாம் நல்லபடியா நடக்குதுல்ல, அதே மாதிரி உன் வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். நீ கவலைப்படாதடி. எங்களுக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நாங்க ஓடி வந்துடுவோம். நீயும் பார்க்கணும்னா இங்க வந்துடு. தூரமா போறேன்னு நினைக்காத, நம்ம மாமா வீட்டுக்கு தான் போற. அவரை நீ ஒரு அப்பா மாதிரி பார்த்துக்கணும். நம்ம அம்மா இருந்தா எப்படி பார்த்துக்குவியோ அதே மாதிரி மாமாவை பார்த்துக்கிற கடமையும் உனக்கு இருக்கு. ரோஜா, புரிஞ்சு பக்குவமா நடந்துக்கடி. மனோஜ் மனசு நோகாம பார்த்துக்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம் என்றாள் யமுனா. ரோஜா வீராவின் அருகில் வந்தாள். வீரா, மாமா, அக்கா ரெண்டு பேரும் வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இப்போதான் ஏதோ கொஞ்சம் நிம்மதியா இருக்காங்க. இந்த சந்தோஷம் எப்பவும் அவங்களுக்கு நிலைச்சிருக்கணும். அவங்களுக்கு எப்போதும் நீங்க உறுதுணையாவும் அன்பாவும் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன் மாமா. நான் கிளம்புறேன் அத்தை, நான் போயிட்டு வரேன் என்று கங்காவின் மாமியாரிடமும் சொல்லிவிட்டு, எல்லாரும் சந்தோஷமா பார்த்து பத்திரமா இருங்க, எல்லாரும் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போங்க, நாங்களும் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு ஒரு வழியாக அங்கிருந்து கிளம்பி மனோஜ் வீட்டிற்கு வந்தார்கள். அங்கு மணமக்களுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே வரவேற்கப்பட்டது. வந்த பின் அங்கு முதலில் பாலும் பழமும் கொடுக்கப்பட்டது. இருவரும் அதை அருந்திவிட்டு மனோஜின் அம்மாவிடம் போய் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். சரிம்மா ரோஜா, உனக்கு ரூம் மேலதான் இருக்கு, நீ போய் அங்க புடவையை மாத்திக்கோ என்றார் தர்மராஜ். சரிமாமா என்றாள் ரோஜா. மனோஜ், அவளை கூட்டிட்டு போடா, போய் அவளுக்கு அந்த அறையை ரெடி பண்ணி கொடு என்றார் தர்மராஜ். இதோப்பா என்று வா ரோஜா என்று அவளை அழைத்து கொண்டு சென்றான். இதற்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்பா அது தெரியாம திருடங்கையிலேயே சாவியை கொடுக்குற மாதிரி உன்னையே என் கூடவே அனுப்பி வைக்கிறார் என்று சிரித்தான் மனோஜ். வார கணக்கில் பொறுத்துட்டீங்க, இவ்வளவு நாளும் கூட போயிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்கு பொறுக்க முடியாதா உங்களால? நம்ம தனியாக தானே இருக்க போறோம் என்றாள் ரோஜா. ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ இவ்வளவு நாள் நீ பேசின நான் கேட்டுக்கிட்டேன். இனிமே உனக்கு பேச்சுக்கே இடமில்லை, எல்லாம் ஒரே ஆக்ஷன் தான். நீ பார்த்ததில்லையே, இன்னைக்கு பாப்ப என்றான் மனோஜ்.
நீங்க பேச பேச எனக்கு வெக்கமா இருக்குங்க, என்னை கொண்டு போய் ரூம்ல விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன் என்றாள் அவள். ஏன் இதுக்கு முன்னாடி நீ வந்தது இல்லையா? இன்னைக்கு தான் முதல் தடவை வரியோ? உனக்கு ரூம் எங்கே இருக்குன்னு தெரியாதா என்றான் மனோஜ். ஆமா, நீங்க மாமா சொன்னதை மட்டும் செய்யுங்க என்றாள் ரோஜா. இதோ இதுதான் உன் அறை, வா என்றான் அவன். நீங்க எங்கே வரீங்க, இங்கேயே இருங்க, நான் போய் புடவையை மட்டும் மாத்திட்டு வரேன் என்றாள் ரோஜா. ஏய் நானும் வரேன்டி, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண தேவைப்படுவேன்ல, நான் புடவையை கழட்டி விடுறேன்டி என்றான் மனோஜ். ஒன்றும் தேவையில்லை, நீங்க இருங்க, எனக்கு ஒரு உதவியும் வேண்டாம், நானே செஞ்சுப்பேன் என்று அவனை வெளியே தள்ளி கதவை தாளிட்டு கொண்டாள். மனோஜ் அவளை விட்டுவிட்டு கீழே போய் சோபாவில் அமர்ந்தான். ரோஜா திருமண அலங்காரத்தை கலைத்துவிட்டு மறுபடியும் புடவை மாற்றினாள். ஒரு அழகிய பட்டு புடவையுடன் அதை கேற்றது போல் நகைகள் அணிந்து கொண்டு மறுபடியும் தலை நிறைய மல்லிப்பூ வைத்துக்கொண்டு நெற்றியில் குங்குமமிட்டபடி மாடிப்படியிலிருந்து கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தாள். அவள் ஒவ்வொரு படிகளில் இறங்கி வர வர மனோஜ் கீழிருந்து அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். வானத்திலிருந்து அந்த தேவதையே இறங்கி நடந்து வருவது போல் அவன் கண்கள் குறுகுருவென அவளை பார்த்து கொண்டே இருந்தது. தர்மராஜ் அங்கே வேலை செய்யும் பெண்ணை கூப்பிட்டு, நைட் சாப்பாடெல்லாம் சீக்கிரம் ரெடி பண்ணுமா, அவங்க சீக்கிரம் சாப்பிட்டு தூங்க போகணும், ஒம்பது மணிக்கு நல்ல நேரம் இருக்கு, அதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிடுங்க என்றார். மனோஜ் அதை கண்டுக்காதது போல் இருந்தான். ஆஹா, பழம் நழுவி பால்ல விழுகிற நேரம் வந்துச்சுடா மனோஜ், ரெடியாயிரு என்று மனதிற்குள் பேராசைப்பட்டான். கீழே வந்த ரோஜா நேராக கிச்சனுக்கு சென்றாள். நான் உங்களுக்கு ஏதாவது கூடமாட ஹெல்ப் பண்ணவா என்றாள். இல்லம்மா, நீங்க போய் உட்காருங்க, நான் செஞ்சிடுவேன் என்று அந்த வேலைக்காரம்மா சொல்லவும் சரி என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்தாள் ரோஜா. என்னம்மா வீட்டில் எல்லாம் பிடிச்சிருக்கா என்றார் தர்மராஜ். எனக்கு பிடிச்சிருக்கு மாமா, நான் தான் அன்னைக்கு வந்து பார்த்தேனே என்றாள் அவள். அன்னைக்கு நீ உன் மாமா வீட்டுக்கு வந்த, இன்னைக்கு நீ உன் புருஷ வீட்டுக்கு வந்திருக்க, இனிமே சகல உரிமையும் உனக்கு தான் இங்கே இருக்கு என்றார் அவர். ரோஜா சிரித்தாள். கண்டிப்பா மாமா என்றாள் அவள். சரி சரி, சாப்பாடு ரெடி பண்ணின உடனே நீங்கள் சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு முகூர்த்த நேரம் இருக்குமா, நீங்கள் போய் தூங்குங்க என்றார் அவர். சரிங்க மாமா என்றாள் ரோஜா. என்ன ரோஜா, அப்பா முகூர்த்த நேரத்தில் போய் நம்மளை தூங்க சொல்கிறாரு என்றார் மனோஜ். அப்புறம் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லி கொடுப்பாங்களா? நம்ம தான் புரிஞ்சுக்கணும், அந்த அறிவு கூட இல்லாமல் போயிடுச்சா உங்களுக்கு என்றாள் அவள். இதுக்குள்ள இவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்குது, ஆனால் எனக்கு தோணவே இல்லை பாரேன் என்றான் அவன். உங்களுக்கு எப்படி தோணும்? எதுவுமே தோணாது. உங்கள் எண்ணமெல்லாம் ஒரே விஷயத்துல தான் இருக்கு, அதை தவிர வேற எதுவும் தோணாது உங்களுக்கு என்றாள் ரோஜா. சாப்பாடு ரெடியாகி டேபிளுக்கு வந்தது. அனைவரும் சாப்பிட்டனர். தர்மராஜ் சாப்பிட்டவுடன், சரிப்பா, காலையிலேருந்து ஒரே அலைச்சலாக இருந்தது, உடம்புக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, நான் போய் தூங்குறேன், எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அந்த அம்மா பார்த்துக்குவாங்க என்றார் அவர். சரிப்பா என்றான் மனோஜ். ரோஜாவை அழைத்து, ஏய் நான் போய் ரூமை ரெடி பண்ணுறேன், சீக்கிரம் வாடி என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்றான் மனோஜ்.
ரோஜாவும் மனோஜும் எதற்காக காத்திருந்தார்களோ அந்த திருமணம் இன்று இனிதே நிறைவேறியது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ப்ளீஸ் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி.